Praise the Lord. கேள்வி பதில் நேரத்திற்கு உங்கள் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய மனதில் இருக்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், கிறிஸ்தவர்கள், ஆவிக்குரியவர்கள் அல்லது கிறிஸ்தவர்களாகிய நம்ம பொதுவாக நமக்கு ஒரு வார்த்தை உண்டு, செப்பரேட்டட் பீப்புள், பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். நம்ம இந்த உலகத்தில் இருந்தாலும் இந்த உலகத்திற்கு நமக்கு சம்பந்தம் கிடையாது இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஆவிக்குரியவர்கள் கிறிஸ்தவர்களாகிய நாம் அரசியலில் நம்முடைய ஈடுபாடு இருக்கலாமா, அரசியலை நம்ம பங்களிக்கலாமா அப்படிங்கிறது இன்றைக்கு உள்ள ஒரு கேள்வி. அரசியல் அப்படின்னு சொன்னாலே நம்ம நினைக்கிற ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், இந்த நாட்டை நிர்வகிக்கக்கூடிய ஒரு காரியம். இன்றைக்கு பரவலாக எல்லாருடைய மனசுலேயும் இருக்கிற அல்லது வெளிப்படையாகவே சொல்லுகிற ஒரு காரியம் அப்படின்னா, அரசியலா அது ஒரு சாக்கடை, அரசியல் சாக்கடைப்பா, அங்கே நல்லவன் போனாலும் கெட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறது. அது 100க்கு 100 உண்மைதான். அதை நம்ம மறைக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. ஸோ இன்றைக்கு இருக்கிற கட்சிகள், இன்றைக்கு இருக்கிற தலைவர்கள், இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைகளில் யாரை எடுத்தாலும் அவர்களிடமிருந்து நல்லதை நம்மளால் எதிர்பார்க்க முடியவில்லை. ஒருவேளை ஒரு அரசியலில் பொறுப்புக்கு வந்தாலும் மக்களுக்கு செய்கிற நன்மை மூலமாக அல்லது அவர்கள் செய்கிறது சமுதாய பணி அப்படின்னு சொன்னாலும் அந்த சமுதாய பணிக்குள்ளேயே அவருடைய தன்னலம், சுயநலம் பொதிந்து இருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஒரு லாபம் இல்லாமல் இன்றைக்கு அரசியலும் இல்லை. ஆனால் ஒரு 40 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இருந்த தலைவர்கள் ரொம்ப நல்லவங்களாக இருந்திருக்கிறாங்க. அவர்களை குறித்து அரசியல் இன்றைக்கு இருக்கிற அரசியல் தலைவர்களே பேசுகிறாங்க இல்லை. ஆனால் பேசதான் செய்கிறாங்களே வெளியே யாரும் அவர்களைப் போல இருக்கணும்னு விரும்பலை. ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், நம்ம காமராஜர் இருந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அவங்களை பற்றி 1000 நல்ல காரியங்களை சொல்கிறாங்க இல்லையா? ஆமாம், மக்களுக்காகவே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பேசுகிறாங்க. ஆனால் அவர்களைப் போல நம்ம இருக்கணும்னு இன்றைக்கு இருக்கிற தலைவர்கள் விரும்பவில்லை. காரணம், இன்றைக்கு நீதி நியாயம் என்பது இன்றைக்கு அரசியலிலும் சுத்தமாக இல்லை என்று நம்ம சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஆவிக்குரிய வாழ்க்கையை நான் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் அரசியலை நம்ம ஈடுபடலாமா படக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஆனால் பொதுவாகவே கிறிஸ்தவர்கள் அரசியலில் கண்டிப்பாக ஈடுபட வேண்டும். ஆனால் இன்றைக்கு உள்ள சூழ்நிலை நமக்கு அது எதிராகவே இருக்கிறது.
சாக்கடைன்னு சொன்னோம்ல, அதில் போயிட்டு எதுக்கு வீணா நம்ம போய் வாலண்டியரா அந்த சாக்கடைக்குள்ள விழுவானே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறது. நம்ம நீதியாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும், மக்களுக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு நினைச்சாலும் இன்றைக்கு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு அரசியலில் இருக்கிறது. பொய்யும் புரட்டும் ஏமாற்றமும் பண்ணுகிறவர்கள் தான் அரசியலில் ஜெயிக்க முடியும் என்கிற ஒரு காலகட்டம் இன்றைய காலகட்டம். ஸோ ஆகவே நம்மளுடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் இன்றைக்கு இருக்கிற அரசியலில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. சரி, உலக அரசியல் தான் இப்படி இருக்கு, சபைகள் அரசியல் இல்லையா? நிறையவே இருக்கு இல்லை? அந்த அரசியலில் சபையில் இருக்கிற அரசியலில் இன்வால்வ் பண்ணுறவங்க பாருங்க, அவங்களால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரவே முடியாது. ஸோ ஆகவே அரசியல் என்பது இன்றையுடைய சூழ்நிலையில் நமக்கு தேவையற்றதை போல இருக்கு. ஆனால் அரசியல் ஒன்று இருந்தால் தான் நாட்டை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முடியும் என்கிற காரியங்கள்லாம் இருக்குது. ஆனால் கிறிஸ்தவர்களாகி நாம் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை நிமித்தமாக அரசியலில் ஈடுபடாமல் இருக்குது நல்லது. அப்போ நம்ம எப்படி சமுதாய பணிகளை செய்ய முடியும் அப்படின்னா அரசியலில் இருந்து தான் செய்ய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அரசியல் இல்லாமலே இன்னைக்கு எனக்கு ஒரு 1000 ரூபாய் இருக்குது, நான் ஏன் ஒரு கஷ்டப்பட்ட 100 ரூபாய் கொடுக்கக்கூடாது? அதுவும் ஒரு சமுதாய பணி தான், அதுவும் ஒரு நல்ல காரியம்தான். ஆகவே ஒவ்வொரு தனி மனிதனும் தங்களால் முடிந்த உதவிகளை, சமுதாய பணிகளை இந்த சமுதாயத்திற்கு, ஜனங்களுக்கு, தேவையுள்ள மக்களுக்கு செய்வோம் என்றால் உண்மையாகவே நம்முடைய நாடு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. இப்போ இந்த காரியத்தெல்லாம் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி கிறிஸ்தவர்கள் பேசி இருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால், கிறிஸ்தவர்கள் அப்படியே அரசியலிருந்து ஒதுங்கி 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 வந்ததுனால இன்றைக்கு அரசியல் என்பது கிறிஸ்தவத்துக்கு அப்பாற்பட்ட ஒன்று என்று மாறி போய்விட்டது. ஆனால் கிறிஸ்தவர்கள் ஆரம்ப காலத்திலிருந்தே அரசியலில் இன்வால்வ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த நீதி, நேர்மை, இல்லை அந்த காரியங்களை அதிகமாக நம்ம கொண்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆகவே அருமையானவர்களே, ஒருவேளை நம்ம இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் அரசியலில் போயிட்டு அது பிறகு விட்டுட்டு வந்தவங்க இருக்கிறாங்க. நீதியாக இருக்கணும்னு நினைச்சவங்களால நீதி நியாயமாக நடக்க முடியாமல் விட்டுட்டு வந்தவங்க இருக்கிறாங்க. சிலர் அரசியலில் போயிட்டு அதே சாக்கடைக்குள்ள உருண்டு பிறண்டு இல்லை உழன்று கொண்டு இருக்கிறவர்களையும் நம்ம பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய, அதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்லுகிறேன், என்னுடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையை நான் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் சங்கீதம் 1ஆம் அதிகாரத்தில் தாவீது அழகா சொல்லுகிறார், துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்கிற அந்த வார்த்தை இருக்கிறது இல்லையா? நடக்காதே, நிற்காதே, உட்காராதே. ஸோ இந்த சாக்கடைன்னு நம்ம சொல்லிக்கிட்டு அதிலேயே போய் நம்ம உட்கார்ந்துருந்தா அது நமக்கு தான் கேடு விளைவிக்கும். ஆகவே இதில் அவரவர்களுடைய தனிப்பட்ட ஒரு முடிவாக இருந்தாலும் இதை நம்ம யோசித்து செய்ய வேண்டியது அவசியம் இன்றைய கால சூழ்நிலையில். அதை தான் நான் திருப்பியும் சொல்லுகிறேன், இன்றைய கால சூழ்நிலையில் அரசியல் சூழ்நிலைகளில் நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் இப்படிப்பட்டதை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு அரசியல் ஒத்து வராத ஒரு கால சூழ்நிலையில் இருக்கிறது. ஆகவே நிதானித்து நம்ம செயல்பட வேண்டியது அவசியம். ஆனால் அரசியலில் வரும் பொழுது, அரசியல் அப்படின்ட்டு வரும் பொழுது நம்ம ஓட்டு போட வேண்டியது நம்முடைய ஜனநாயக கடமை. அதை எல்லா கிறிஸ்தவர்களும் செய்து ஆக வேண்டும். நம்ம கிறிஸ்தவர்களாக ஓட்டு போடக்கூடாது இல்லவே இல்லை, கண்டிப்பாக ஓட்டு போட வேண்டும். அது நம்மளுடைய ஜனநாயக கடமை. அதை கண்டிப்பாக அந்த எலெக்ஷன் நாட்களில் நமக்கு பிடித்தமான அல்லது அங்கே எலெக்ஷனில் நிற்கிற கேண்டிடேட் இல்லையா, அவங்க நல்லவர்கள் அப்படின்னு பார்த்து எடுத்து இல்லை, ஆமாம், நம்ம வந்து அவர்களுக்கு வாக்களிப்பது நல்லது. ஏனென்றால் அது நம்முடைய கடமை. அதை கண்டிப்பாக ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் நிறைவேற்றி அந்த ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டியது அவசியம். God bless you.